ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட எல்லா எக்ஸாமும் முடிஞ்சு எல்லா தேர்வுகளும் முடிந்து நடத்தி முடிக்கப்பட்டு கோடை விடுமுறைக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நிலையில் இந்த கோடை விடுமுறை தொடர்பாக அரசு அரசிடமிருந்து ஒரு முக்கியமான உத்தரவு கிடைத்திருக்கு. அது என்ன உத்தரவு, எப்படிப்பட்ட உத்தரவு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். கோடை விடுமுறையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் எந்தவித சிறப்பு வகுப்புகளும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்கு. ஸோ அந்த உத்தரவு தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனல்ல பார்க்க இருக்கிறோம். அதாவது முதலமைச்சர் தனிப்பிரிவு one double four one seven இந்த நம்பர்ல இது வந்து தொலைபேசி வழியாக புகார்களை தெரிவிக்கக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பர். ஸோ இந்த நம்பர்ல பெறப்பட்ட புகார் மனுவின் அடிப்படையில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடைபெறுகிறது. இதனால மாணவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏராளமான புகார்கள் பெறப்பட்டுள்ளது. ஸோ இந்த புகாரின் அடிப்படையில் இது சம்பந்தப்பட்ட பள்ளி கல்வித்துறை இப்போ அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரு உத்தரவை இந்த கோடை விடுமுறை தொடர்பாக அளித்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன உத்தரவு அப்படின்னா, இந்த கோடை விடுமுறை நாட்களும் இது அல்லாத அரசு பொது விடுமுறை நாட்களையும் மாணவர்களுக்கு பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகளை சிறப்பு வகுப்புகளை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் சிறப்பு வகுப்புகளுக்கு வரவழைக்க அழுத்தம் தரக்கூடாது என்று இந்த உத்தரவுல தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த உத்தரவு உண்மையிலேயே மாணவர்கள் கோடை விடுமுறையை என்ஜாய் பண்ண வேண்டும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள்.